இப்போ வந்து சந்தோஷ் கிராக்கர்ஸ்ல நம்ம ஐயாயிரம் ரூபா காம்போ பேக் ஆஃபர் பார்த்துட்டு இருக்கோம். இதுல நாற்பத்தி ரெண்டு ஐட்டம் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு பிடிச்ச கம்பி மத்தாப்பு முப்பது சென்டிமீட்டர்ல நாலு இருக்கு. அப்புறம் டின் வாட்டர் ஃபால்ஸ் ஃபால்ஸ் இருக்கு. அப்புறம் பாம் ராக்கெட்டு, அக்னி பாம்பு, ட்ரை கலர் ஃபவுண்டேஷன், அப்புறம் கிட்டார் இருக்கு, musical rocket, tri colour fountain இருக்கு. அப்புறம் சிங்கிள் பைப்பு மேலே போய் வெடிக்கிறது, பிஜிலி பிஜிலி பாக்கெட்டு மூணு, அப்புறம் பட்டர்ஃப்ளை, கிளாசிக் பாம்பு, பாம்லேயே நிறைய ஐட்டம் இருக்கு. அப்புறம் டுவெல் ஸ்டாரு, குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஸ்டோனு, அப்புறம் சக்கரம் special, fish, peacock, tri colour fountain, பகலில் போடுற வெடியில் கோல்டு லட்சுமி, டூ சவுண்டு, குருவி, லட்சுமி டீலக்ஸு, பாகுபலி, அப்புறம் இந்த ஜாஸ்மின் ட்ராப்பு லட்டு மாதிரி இருக்கிறது, அப்புறம் ட்விங்க்லிங் ஸ்டாரு, டான்சிங் வீல், இது சரச்சக்கரம் தான், அப்புறம் பாம்பு, அப்புறம் ஈமு எக்கு, அதை பற்ற வச்சோன்னா ஈமு எக்கு மாதிரி பலூன் வரும், அப்புறம் கிட்கட்டு, அப்புறம் இங்கிட்டு குழந்தைங்களுக்கு விளையாடுற மாதிரி கடாயுதம், அப்புறம் ஃபைவ் ஸ்டாரு, பம்பரம், ஸ்டார் ஃபால்ஸு, இப்படின்னு நிறைய இருக்குது. இதுல இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குதுங்க. ஸ்டார்டிங் காம்போ பேக்ல வந்து மினிமம் ரெண்டாயிரத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க ஆர்டர் போட்டாலும் நாங்க பேக் பண்ணி அனுப்பிடுவோம் ஒன் டூ டேஸ்ல.
காம்போ ஆஃபர்ல வந்து பட்டாசு வாங்கணும்னு நினைப்பீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பட்டாசு ஐட்டெல்லாம் வந்து சந்தோஷ் கிராக்கர்ஸ்ல இருந்து அமைச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த காம்போ ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம்லாம் இல்லைங்க, வெறும் மூணாயிரம் ரூபாய்க்கு கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஐட்டம் இருக்குங்க. எல்லாமே இது வந்து ஒரு பிராண்டட் பட்டாசுங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய இருக்குன்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி வெடி. குழந்தைங்க வந்து நைட்டு வெடிக்கிறக்கூடிய வெடி மட்டுமே வந்து ஒரு காம்போவா வந்து லைக் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கிட்டார் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கு. இது வந்து பத்த வச்சீங்கன்னா அழகா வந்து ஸ்மோக்கா நல்லா வந்து பாத்தீங்கன்னா பென்சில் மாதிரி நல்லா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மியூசிக்கல் ராக்கெட்டுங்க. இதெல்லாம் நைட்ல வெடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா நல்லா வீல்னு கத்திக்கிட்டு அப்படியே சும்மா செமையா ஒரு மியூசிக்கல் மாதிரி சவுண்டோட இதாகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு பாக்கெட்டு முப்பது சென்டிமீட்டர்ல ஒண்ணு, ஃபவுண்டன்ல ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்மோக்கு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வந்து இது பண்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது என்னது பாப்பா?
சிங்கிள் பைப்,
ஆஹ் சிங்கிள் பைப்ல இது வந்து பாத்தீங்கன்னா அழகா இது ஒரு ஃபேன்சியா இதா இருக்கு. அதே மாதிரி ஃபவுண்டன்ல ஒரு பாக்ஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது என்னது?
பட்டர்ஃப்ளை,
பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை வந்து கேங்ஸ்டார்னு இருக்கு. இது ஒரு பாக்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி பிஜிலி வெடி வந்து ஒரு பாக்ஸு. இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க யூஸ் பண்ணிக்கூடியது பென்சிலுங்க. அழகா வந்து பாத்தீங்கன்னா மீன் வாயிலேருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இமேஜ்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பென்சில் நல்லா வரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து பன்னெண்டு ஸ்டார்ஸ் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஃபவுண்டன் மாதிரி நல்லா வந்து நைட்டு நல்லா இருக்கக்கூடியது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பீகாக்கு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து மயில் தோகை மாதிரி விரிஞ்சு நைட்ல வந்து நல்லா தான் இருக்கும். இது வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வெடிக்கானவே ஃபுல்லாக இருக்கு. என்னடா பட்டாசுலாம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா வந்து பட்டாசும் நீங்கள் கஸ்டமைஸாக வேணும்னா இது பண்ணிக்கலாம். அது எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் லிஸ்ட் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ காம்போ, மூணாயிரம் ரூபா காம்போனாலும் சரி, ரெண்டாயிரம் ரூபானாலும் சரி, ஐயாயிரம் ரூபானாலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா காம்போ நீங்களே ரெடி பண்ணீங்கன்னா பண்ணிக்கலாம். ஃபுல்லாக செலக்ட் பண்ணி நீங்கள் அமுச்சு விட்டீங்கன்னா போதும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் அமுச்சு விட்றாங்க. காம்போ பாக்ஸ் நூறு இரநூறு இது மாதிரி எல்லாமே. இதுக்கு வந்து பெர்சன்டேஜ் ஆஃபர் இருக்குங்க. மேலே டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து கூட கதாயுதம் வந்து பார்த்தீங்கன்னா அன்மார்ட்ட இருக்கிறது. அதே மாதிரி பென்சிலு நிறைய ஐட்டம் இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இது வெறும் மூணாயிரம் ரூபா பேக்கேஜுங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பேக்கேஜ் இருக்கு. வரக்கூடிய வீடியோல அதையும் பார்க்கலாம்.
இது வந்து ஒரு கலர் பட்டர்ஃப்ளை. இது பற்ற வச்சோடனே நல்லா க பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் கொடுக்கும். சின்ன பிள்ளைங்களாம் இதை லைக் பண்ணுவாங்க. நைட் டைம்ல போறதுக்கு நல்லா இருக்கும். சட சடன்னு வெடிக்கும், நல்லா இருக்கும். நம்ம பார்க்க போறது குழந்தைங்களாம் ரொம்ப பிடிச்ச கம்பி மத்தாப்பு. இது வந்து செவன் சென்டிமீட்டர் இருந்து ஃபிஃப்டி சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கு. இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா பத்து ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
பேக்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பேக் பண்ணி நாங்கள் அனுப்புவோம்.
இது மாதிரி சேஃபாக அமைச்சு விடுவீங்களா?
இது இதே மாதிரி சேஃபாக நாங்கள் அனுப்பிடுவோம். இது எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ம்
கரூர், சேலம், தஞ்சாவூர், சென்னை இந்த மாதிரி ஒர்க் தான் சார் அனுப்புறதுக்காக நாங்கள் பேக் பண்ணி வச்சுருக்கோம் சார்.
ம் ம்
இதே மாதிரி நீங்கள் ஆர்டர் போட்டாலும் உங்களுக்கு சேஃபாக பேக் பண்ணி அனுப்பிடுவோம்.
ம்
லட்சுமி வெடி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பாக்கெட் முப்பத்தி ரெண்டு ரூபாய் சிங்கிளா வாங்கி.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈஞ்சார் விளக்கு, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிற மெயின் ரோட்டில் இருக்குது. ஏஜே காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது சார் நம்ம கடை வந்து.
கடை பேர் சொல்லுங்க அப்படியே.
நம்ம கடை பேர் வந்து சந்தோஷ் கிராக்கர்ஸ்
ஆ சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து பட்டாசு எத்தனை வெரைட்டிஸ் எவ்வளோ வச்சிருக்கிறீங்க?
சார். நம்ம கிட்ட வெரைட்டிஸ்ன்னு பார்த்து எவ்வளோ இருக்குன்னா ஐநூறு அறநூறு வெரைட்டிஸ் இருக்குது சார். இப்போ ஃபுல்லாமே பட்டாசு தான் சார் இருக்கு
ஃபுல்லாக பட்டாசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. ஆ சரிங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஆஃபர் ரேட்டில் தரீங்களா, என்ன தரீங்க எங்களுக்கு? என்ன பாக்ஸ் நிறையா பட்டாசு இது மாதிரிலாம் சொல்கிறாங்க, என்ன ஆஃபர் தரீங்க எங்களுக்கு?
சார். உங்களுக்கு ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுப்போம் சார்.
ஆ எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபருங்களா?
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெட் பிஜிலி. இது ஒரு பாக்கெட்ல நூறு பீஸ் இருக்கும். ஆஹ் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு பாக்கெட் முப்பத்தி அஞ்சு ரூபாய். இது சிங்கிளா வாங்கிக்கலாம், இல்ல மொத்தமா இப்படி பண்டலாவும் வாங்கிக்கலாம். நம்ம பார்க்க போறது பாம் ஐட்டம் தான். பாம்லேயே பத்து வெரைட்டிக்கு மேல இருக்கு. Agni bomb, classic bomb, thunder bomb, hydrogen bomb நிறைய இருக்குது. நல்லா பத்த வச்சோன்னா டமார்னு வெடிக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போறது ட்விங்க்லிங் ஸ்டார் சாட்டை ஐட்டம் தான். இதுலயே லார்ஜ் இருக்கு, ஸ்மாலும் இருக்கு, ஃபேன்சியா இருக்கு, கலர்ஃபுல்லாவும் இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போறது மியூசிக்கல் ராக்கெட். இது நல்லா மியூசிக் விட்டுக்கிட்டே மேல வரைக்கும் போகும். இதுல அஞ்சு பீஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பாக்குறது லக்கி ரெட் அண்ட் கிரீன்ல இருக்குது. இதுல அஞ்சு பீஸ் இருக்குது. நல்லா நைட் டைம்ல ஃபேன்சி நல்லா சவர் ஆகும். என்னடா இவ்வளவு பெரிய பைப்புன்னு பாத்தீங்களா? இது கம்பி மத்தாப்புங்க. ஐம்பது சென்டிமீட்டர் கந்தி கம்பி மத்தாப்பு. இதுல எலக்ட்ரிக் இருக்கு, கலரும் இருக்கு. ஹனுமான் ஹனுமான் கையில இருக்கிறது கடாய் தான், என் கையில இருக்கிறது கடாய் மாதிரி ஒரு பட்டாசு. இதுலயே ஃபோர் கலர் இருக்குது, ஃபோர் கலர் இருக்குதுங்க. ஆஹ் இது நைட் டைம்ல நல்லா லாங்கா சவர் ஆகும்.